Bigg Boss season nine இப்போ இறுதி கட்டத்தை நெருங்கிடுச்சு. இந்த வாரம் யாரு வின்னர் அப்படிங்கிறத பிக் பாஸ் நைன்ல அதிரடியா தெரிவிக்க போறாங்க. உள்ள இருக்கிற அந்த நாலு பேரு சபரி, விக்ரம், அரோரா, திவ்யா, இந்த நாலு பேர்ல யாரா வின்னரா ஜெயிக்க போறாங்க அப்படின்னு நாலு பேருடைய தரப்பு ரசிகர்களும் வெறித்தனமா காத்துட்டு இருக்காங்க. ஆனா நாம தான் ஜெயிக்கணும் அப்படின்னு நிறைய பிளான் பண்ண சாண்ட்ரா கடைசி நேரத்துல பரிதாபமான முறையில பார்வதி, கமருதீன் இவங்களுடைய கர்மாவால திடீர்னு வெளியேற்றப்பட்டுட்டாங்க. இதனால சாண்ட்ரா வெளியே போயிட்டாங்க. அப்போ உள்ள இருக்கிறது இந்த நாலு பேர் தான். சபரியா, விக்ரமா, இல்ல அரோராவா, திவ்யாவா? திவ்யா, அரோரா ரெண்டு பேரும் பெண்கள் தான். ஆனா அதுல அரோரா ஒரு தப்பான உதாரணத்தினால உள்ள வந்திருக்காங்க. இது மக்கள் மத்தியில சின்னதா ஒரு மைனஸா தான் இருக்கு. அதனால அரோரா கண்டிப்பா ஜெயிக்க வாய்ப்பு இல்லை அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். ஆனா திவ்யா, சபரி ரெண்டு பேருமே Cinema திரைப்பிரபலங்கள். இவங்க ரெண்டு பேர்ல யாரோ ஒரு ஆள் ஜெயிச்சா கண்டிப்பா இவங்களுடைய Cinema கெரியர் அப்படிங்கிறது அடுத்த லெவலுக்கு போறதுக்கு அவங்களுக்கு மிக மிக பயனுள்ளதா இருக்கும் அப்படிங்கிறது மக்களுக்கு தெரிஞ்ச விஷயம். அதனால இந்த ரெண்டு பேர்ல ஒரு ஆள் ஜெயிக்க தான் வாய்ப்பு இருக்கு. ஸோ நாலாவது நபர் விக்ரம். விக்ரம் அந்த அளவுக்கு Cinema திரைப்படமும் கிடையாது. அதனால விக்ரமும் அரோராவும் ஜெயிக்க வாய்ப்பு இல்லை. ஸோ வின்னரா சபரி இல்ல திவ்யா? அதுல அதிகமான மக்களுக்கு பிடிச்சது சபரி தான். ஸோ சபரி தான் ஜெயிக்க வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறது உள்ளுக்குள்ள இருக்கிற எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு. எப்படின்னா, நம்ம இப்போ பழைய போட்டியாளர்கள் உள்ள போயிருக்காங்க இல்லையா, ஆல்ரெடி வெளியே வந்துட்டு, அதுல முக்கியமானவர் பிரஜன். ஸோ பிரஜன் சாண்ட்ராவுடைய கணவர் தான். ஸோ சாண்ட்ரா வெளியே வந்ததை பிரஜனால தாங்கிக்க முடியல. ஏன்னா நிறைய பேர் பார்வதிக்கும் கமருதீனுக்கும் சப்போர்ட் பண்ணி சாண்ட்ராவை பயங்கரமா திட்டினாங்க. அது பிரஜனுக்கு சுத்தமா பிடிக்கல. ஸோ சாண்ட்ரா கரெக்டாக தான் பண்ணான். சாண்ட்ராவை கமருதீன் காலால எட்டி வச்சு தப்பு, அதுக்கு சப்போர்ட் பண்ணதுனால பார்வதியும் சேர்த்து ரெட் கார்டு கொடுத்து வெளியே அனுப்புறதுல எந்த தப்பும் இல்லை அப்படின்னு பிரஜின் சொன்னாரு. அதே மாதிரி பிரஜின் உள்ள போய் திவ்யாவையும் கொஞ்சம் சமாதானப்படுத்தினாரு. ஆனா உள்ளுக்குள்ள இருக்கிற மற்ற போட்டியாளர்கள் அப்புறம் விக்ரம், அரோரா வரைக்கும் எல்லாருமே சொல்றது கண்டிப்பா திவ்யாவுக்கும் சபரிக்கு தான் போட்டியே. சோ எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் சபரி தான் ஜெயிக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு அங்க இருக்கிற எல்லாரும் சொல்ல, இதை பிரஜின் புரிஞ்சுக்கிட்டாரு. அப்போ சபரி ஜெயிக்கவே கூடாது அப்படின்னு முடிவு பண்ண பிரஜின் ஏற்கனவே சபரி பண்ணது தப்பு தான் அப்படின்னு நம்ம சாண்ட்ராவும் சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஆரம்பத்துல சபரி சாண்ட்ராவுக்கு சப்போர்ட் பண்ணாரு. ஆனா கானா வினோத் வெளியே போனார் இல்லையா, அதுக்கப்புறம் தான் சாண்ட்ராவுடைய உண்மையான முகம் என்னன்னு நம்ம சபரிக்கே புரிய வந்துச்சு. அதனால சபரி கொஞ்சம் சாண்ட்ராவை லாஸ்டா திட்டிருப்பாரு. அதனால சபரி ஜெயிக்க கூடாது அப்படின்னு பிரஜின் முடிவு பண்ணி சபரி கிட்ட போயிட்டு நேற்று நள்ளிரவுல தனியா உட்காந்து பேசியிருக்காரு. இது மாதிரி எல்லார் பக்கமும் விசாரிச்சுட்டேன், எல்லாருமே திவ்யா தான் ஜெயிப்பாங்கன்னு சொல்றாங்க சபரி, நீ ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, நீ என்கிட்ட ஏற்கனவே சொல்லியிருந்த நீ எதுக்காக இந்த பிக் பாஸ் ஷோக்கு வந்த அப்படின்னு, நீ யாருங்கிறத யாருக்கு நிரூபிக்க நினைக்கிறியோ அவங்களுடைய பார்வையில நீ இப்போ ரொம்ப ரொம்ப தப்பா தெரியுற. ரொம்ப கேவலமா மக்கள்லாம் ஒண்ணு பேசுறாங்க. அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? நீ வந்து பார்வதிக்கும் கமுதனுக்கும் சப்போர்ட் பண்ணி சாண்ட்ராவை திட்டின பாத்தியா, அது வெளியே தப்பா கன்வே ஆயிடுச்சு. ஸோ பார்வதி கமுதன் ரெண்டு பேருக்குமே மக்களுக்கு பிடிக்கல. அவங்களே அவங்கள எப்படா வெளியேற்றுவாங்கன்னு நினைச்சாங்க. அந்த நேரத்துல தான் சாண்ட்ராவால அவங்க ரெண்டு பேரும் வெளியேற்றப்பட்டாங்க. அப்போ நீ வந்து சாண்ட்ராக்கு சப்போர்ட் பண்ணப்போ மக்கள் உன்னை பெருமையா நினைச்சாங்க. ஆனா அடுத்த நாளே நீ என்ன நினைச்சுன்னு தெரியல, சாண்ட்ரா கிட்ட போயிட்டு நீங்க பண்ண தப்புன்னு சொல்லும்போது மக்கள் எல்லாருமே ஒண்ணு வெறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பார்வதி கூட சேர்ற எல்லாருக்குமே மக்களுக்கு பிடிக்கல. அதனால நீ ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஆனா இருந்தாலும் நீ வெளியே போனாலும் உனக்கு இதுக்கு முன்னாடி மக்கள் மத்திய சப்போர்ட்டும் உனக்கு இனிமே கிடைக்க வாய்ப்பே இல்லை சபரி அப்படின்னு பிரஜியன் சபரியை பத்தியும் அவருக்கு வெளியில தப்பான ஒரு பார்வை இருக்கு அப்படின்னு சபரிய சொல்லி சபரி மனசை ஃபுல்லா கெடுத்துட்டாரு. சபரி இதனால பயங்கர மன உளைச்சலுக்கு உள்ளாயிருக்காரு. அதனுடைய விளைவா சபரி நாம ஜெயிக்க போறதில்ல, மக்கள் நம்ம தப்பா புரிஞ்சுக்கிட்டாங்க, நம்மளுடைய இமேஜை ஒட்டுமொத்தமா கெடுத்துட்டோம், நம்ம குடும்பத்திலே நம்மள தப்பா பேசுறதுக்கு நம்ம வச்சுக்கிட்டோமே அப்படின்னு நள்ளிரவுல தீராத மன உளைச்சல் இருந்த சபரி திடீர்னு பிக் பாஸ் வீட்டுல ஒரு சில தவறான முடிவு எடுத்திருக்காரு. இதனால பிக் பாஸ் வீடு உச்சக்கட்ட ஒரு துயரத்துல ஆழ்ந்திருக்கு.